அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்று நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அல்லாஹ் நம்ம அடியான் மீது கொண்டுள்ள பாசம், அல்லாஹுடைய பாசம் என்பதுதான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனது பாசத்தினால், அவனது அருளால், அவனது பிரியத்தால் நாம் எல்லாம் சொர்க்க செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்தா புரிவான். ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாய். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல் இன்சானு மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம். ஸதகல்லாஹுல் அஸீம். وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم صل على سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய அளப்பெரும் பிரியம் பாசம், அவனது பாசத்தை போன்று எவருக்குமே கிடையாது என்று சொன்னால் எழுபது தாயை விட கிருபையாளனுக்கெல்லாம் கிருபையாளன், அன்பாளனுக்கெல்லாம் அன்பாளன், ரஹமத்துலில் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய பிரியம் நேசம் மனிதர்கள் உணர்ந்தார் என்று சொன்னால் கண்டிப்பாக அவனது பாசத்திலேயே அரவணைப்பிலேயே வாழ்ந்து கொள்ளுவார்கள். அப்படிப்பட்ட அழகான பாசம், அவன் அவ்வளோ பாசம் இருப்பதனால்தான் இவ்வளோ பெரிய ரஹமத்து புரி ரஹமத்தான இந்த மாதத்தை, அருள்குடையான சங்கையான ரம்லான் மாதத்தை இவ்வளோ பெரிய ரஹமத்துடைய பரக்கத்துடைய அவனுடைய பாசத்தை வெளிப்பாடு தான் இந்த ரம்லான் மாதம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹுடைய பாசத்தையும் நேசத்தையும் நாம் எல்லாம் விளங்குவதற்கு இந்த ரமலான் மாதமே ஒரு அடிப்படையான ஒரு காலமாக இருக்கிறது. அவ்வளோ பெரிய பாசம். ஒரு பரல தொழுது தொழுதோம்னு சொன்னால் எழுபது பரதோடைய நன்மை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். ஒரு ஹஜ்ஜு அந்த ரமலான் மாதத்திலே ஒரு உம்ரா செஞ்சால் ஹஜ்ஜுடைய நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தர்றான். அப்போ அவ்வளோ பெரிய ரஹமத்துகள் கிருபைகள் யாரால் தர முடியும்? யாரால் அந்த அளவுக்கு நமக்கு இந்த பாசத்தை நம்ம மீது காட்ட முடியும், செலுத்த முடியும்?
ஒரு யுத்த நேரங்களிலே ஒரு தாய்மணி குழந்தையை தவறவிட்டு பரிதபித்து இருக்கக்கூடிய நிலையிலே எல்லா குழந்தைகளையும் அரவணைத்து கொண்டிருக்கின்ற பொழுது குழந்தை கிடைக்கவில்லை. அந்த பதட்டத்தோடு அந்த கவலையோடு ஓடுகிறார் ஓடுகிறார். ஒரு குழந்தையை தூக்கும்போது தான், ஓ இது என்னுடைய குழந்தையை அறிஞ்சதும் அப்படியே கட்டி தழுவி மாரோடு அணைத்து பால்களை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தாய்மணியை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபா பெருமக்களுக்கு அல்லாஹ்வுடைய பாசத்தை எடுத்து காட்டுவாங்க. இந்த தாய் தன்னுடைய குழந்தையை நெருப்பால் போட சொன்னால் போடுவாங்களா அப்படின்னு கேட்கின்றார்கள். யார சொல்லுதா, அது அது கற்பனைக்கு எட்டாத, எப்படி அந்த தாய் அவ்வளோ தத்தளித்து தடுமாறி குழந்தையை தவறவிட்ட அந்த தாய் கிடைத்த பாலை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த குழந்தையை எப்படி நரகத்தில் போடுவா? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தனத்திலே சொன்னாங்க, இதை விட எழுபது தாயை விட இரக்கமுள்ள ரப்பு நம்முடைய ரப்பாக இருக்கிறான். மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். அவ்வளோ பெரிய இரக்கமுள்ள ரப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. வசாரியு இலா மக்ஃபிரத்தி மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்லுஹு ஸமாவாத்து வல் அர்து உஇத்தத்தில் முத்தகீன். முத்தகீன்களுக்கு நீங்கள் விரைந்து வாருங்க, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் பக்கம் மக்ஃபிரத் பக்கம் நீங்கள் வசாரியு விரைந்து வாருங்க. வசாரியு இலா மக்ஃபிரத்தி மின் ரப்பிக்கும், அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தின் பக்கம் தான் ரம்ஜான் ரம்ஜானுடைய மக்ஃபிரத்தின் பக்கம். வஜன்னத்தின் அர்லுஹு ஸமாவாத்து வல் அர்து, வானம் பூமிக்கு மத் வானம் பூமி மத்தி வானம் பூமியை விட மிகப்பெரிய சுவனத்தம் சுவனம் அவங்களுக்காக வேண்டிய முத்தகைங்களுக்கு நான் தயார் செய்து வைத்திருக்கிறேன், நீங்கள் ரப்பின் பக்கம் விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹ் அழைக்கின்றான். சொர்க்கத்தில் நரகத்தில் கடைசி மனிதரை கடைசியான மனிதரை வர வைத்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த அடியார் இடத்துல கேட்பான், உனக்கு என்ன வேணும்? அடியானே, எனக்கு நரகத்துக்கு போகணும், நான் சொர்க்கத்துக்கு போகணும், சொர்க்கத்தை என்னை கொண்டு வந்து விட்டு விடு அப்படின்ற அந்த அடியான் சொல்லுவான். அந்த அடியான் சொர்க்கத்தில் போய் பார்க்கும்போது அல்லாஹ் ரட்சகன் அடியார் பக்கம் பேசுவதற்காக வேண்டியே அந்த அடியாரை மறுபடி மறுபடி பேசுவதற்கு துடிக்கிறார். அல்லாஹ் ஆசைப்படுகிறான், பிரியப்படுகிறான், அடியாரும் பக்கம் பேசுவதற்காக வேண்டி ஆசைப்படுகிறான். அந்த அடியான் நரகத்தில் பார்த்துவிட்டு, அல்லாஹுவே எல்லாமே எல்லா இடத்துலையும் மக்கள் உலாவிக் கொண்டிருக்கின்றார்களே, எனக்கான ஒரு சொர்க்கம் இல்லையா, ஒரு தங்குமிடம் இல்லையா என்று அந்த சொர்க்கத்தில் போன கடைசி நரகவா கடைசி நரகத்திலிருந்து சொர்க்கத்துக்கு போன அந்த அடியான் தன்னுடைய அடியான் கேட்பான், அல்லா இடத்துல கேட்பான். அல்லாஹ் அல்லாஹ் சொல்லுவான், அடியாரே அடியாரே உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பான். சொர்க்கம், உனக்கு சொர்க்கத்தை தர்றேன்.
அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலா சொல்லுவான், அடியாரே உனக்கு சொர்க்கம் தர்றேன், வானம் பூமிக்கு மத்தியில் உள்ள உனக்கு வானம் பூமி மத்தியை விட ஒரு சொர்க்கத்தை தர்றேன். கதா மிஸ்லுஹு கதா மிஸ்லுஹு கதா மிஸ்லுஹு. அடியானே அதை விட அதை விட அதை விட பத்து மடங்கு உனக்கு நான் சொர்க்கத்தை தர்றேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அடியானை பார்த்து அந்த அடியானை பார்த்து சொர்க்கம் ஒரு சொர்க்கம் இல்லை, ரெண்டு சொர்க்கம் இல்லை, மிஸ்லுஹு கதா மிஸ்லுஹு கதா அல் ஜன்னத்து அல் ஜன்னத்து ஆஹிர் அஹ்லு ஜன்னா, கடைசியா சொர்க்கத்துக்கு போன அந்த மனிதன் பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியே சொல்லி கொண்டிருக்கிறான் சொல்லி கொண்டிருக்கிறான். மாலா ஐநூறு ஐத்த உணர முடியாது, அந்த பார்வையை உணர முடியாது. அப்படிப்பட்ட அல்லாஹ் ஜல்லிஷானஹு வ தஆலாவுடைய பிரியம் நேசம் பத்து நம்ம துனியாவை விட சொர்க்கத்தை உனக்கு தரேன் என்று சொல்லி அந்த அடியானுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தருகின்றார். அப்படிப்பட்ட அருமையான அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலாவுடைய அடியார் மீது பாசம், அடியார் மீது பிரியம், நேசம். சொல்லுவான், யா அய்யுஹல் இன்சான், மனிதர்களே, மா கர்ரக பிறப்பிக்க பிறப்பிக்கல் கரீம், சங்கையான ரப்பை விட்டு எங்கே நீங்க செல்கின்றீர்கள்? சங்கையான மா கர்ரக பிறப்பிக்கல் கரீம், சங்கையான ரப்பை விட்டு நீங்க எங்கே செல்கின்றீர்கள்? அவ்வளவு பிரியமாகவும் நேசமாகவும் அடியார்களுக்கு சோரத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தயார் செய்து வச்சு விட்டு அந்த அடியானுக்கு கொடுத்து கூப்பிட்டு கூப்பிட்டு இந்த உலகத்தை விட ஒரு மடங்கல்ல, ரெண்டு மடங்கல்ல, பத்து மடங்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை கொடுத்து கொடுத்து அந்த அடியாருடைய இன்பகரமான அந்த வாழ்க்கை பார்த்து ஆனந்தப்படுகின்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அப்ப பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்பாங்க, யா ரசூல் யா அல்லாஹ், முதலாவது சொர்க்கத்துக்கு போன அவங்களுடைய தரஜா என்ன? கடைசியில நரகத்திலிருந்து கடைசியா சொர்க்கத்துக்கு போகக்கூடிய அடியாருக்கு தான் இவ்வளவு நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான், இவ்வளவு பத்து மடங்கு சொர்க்கத்தை வச்சிருக்கிறான். அப்ப ஃபஸ்ட்டு போகக்கூடியவங்களுடைய தரஜா என்ன? ஆ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வலா உதுனுன் வலா சமியத், எந்த கண்ணும் கண்டிடாத, எந்த காதும் கேட்டிடாத, கற்பனைக்கு எட்ட முடியாத, வழங்க முடியாத அருள் பாக்கியங்களும் அந்த சுவனமும் மாணிக்கம் மரகதமுத்து எல்லாம் அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கி விடுவான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார். அப்படிப்பட்ட மிக பிரம்மாண்டமான சுவனத்தை யாராலும் வர்ணிக்க முடியாத, யாராலும் கண்டிட முடியாத, யாராலும் கேட்டிட முடியாத, யாராலும் கொடுத்த முடியாத அவுலியா பெருமக்களுக்கு, அவுலியா நபிமார்களுக்கு, சித்திகீங்களுக்கு, சாலிஹீங்களுக்கு கொடுக்கப்பட்ட சொர்க்கத்தினுடைய மதிப்பு மரியாதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ அவ்வளோக்கு அதிகமான ரஹ்மத்துகளை புரிந்து வச்சிருக்காருன்னு சொன்னால், அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நாம் எல்லாம் இன்றைக்கு ஐந்தாவது நோம்பிலே நாம் எல்லாம் வைத்து கொண்டு அல்லாஹுடைய இபாதத்துகளை நம்ம செய்து கொண்டு, தராவியாக்களை தொழுது கொண்டு, குர்ஆனை ஓதிக்கொண்டு, நோன்பு நோட்டு அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வழிமுறைகளை நாம் எல்லாம் பேணி பாதுகாத்து இந்த நோன்பை வைத்து கொண்டு வருகிறோம். சகோதரர்களே, அன்பான அல்லாஹ் நல்லியார் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, நாம் எல்லாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அவ்வளோ பெரிய அடியான் மீது எழுபது தாயை விட இரக்கமுள்ள ரப்பான அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இவ்வளோ பெரிய ரா அன்பான ஒரு அவனுக்கு அவனுடைய இந்த நோம்பு மாதம் நமக்கு தந்திருக்கான்னு சொன்னால் எந்த உம்மத்துக்கும் கிடைக்கப்படாத, எந்த ஒரு சமுதாயத்துக்கும் கொடுக்கப்படாத ஏராளமான நற்பாக்கியங்களை பொழியக்கூடிய ரஹமத்தான இந்த பத்தில் நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹுடைய ரஹமத்து, அடுத்து அல்லாஹுடைய மக்ஃபிரத்து, பாவ மன்னிப்பு, அடுத்து இத்துக்கும் மினன் நாறு, இப்படிப்பட்ட மூணு விதமான நோன்புகளை பிரித்து நமக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அருள் பாக்கியங்களை, அருள் ரஹமத்தான வாசலை திறந்து வைத்து மக்ஃபிரத்தான பாக்கியங்களை தந்து, நரகத்திலிருந்து பாதுகாப்பு தந்து, தினசரியாக கபரவாசிகள் எல்லாம் விடுதலை செய்யக்கூடிய விதத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அடியான் மீது மிகவும் பாசத்துடனும் நேசத்துடனும் நம்மை நோக்கி அவன் இருந்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் நாம் எந்த அளவுக்கு அல்லாஹுடைய பாசத்தில் இருந்து கொண்டிருக்க வேண்டும். நாம் எல்லாம் பாவங்களை செய்து கொண்டே தௌபா செய்து கொண்டே இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் எவ்வளவு பெரிய நூறு கொலைகளை செய்து அடியாரை அவன் மன்னிக்கின்றான். எவ்வளவு பாவம் செஞ்சாலும், எவ்வளவு அல்லாஹ்வுக்கு மோசமாக நடந்தக்கூடியவனாக இருந்தாலும் அல்லாஹ் இடத்திலே ஒரு நாள் தௌபா செய்து மனம் உருகி கேட்டுவிட்டு அல்லாஹ் ரப்பின் பக்கம் திரும்பக்கூடிய அந்த அடியானுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கிறான் என்று சொன்னால் எவ்வளவு கிருபையாளன், எவ்வளவு அன்பாளன், எவ்வளவு பண்பாளன். அன்பான சகோதர பெரியவர்களே, அப்படிப்பட்ட இந்த மாதத்தை அதிகதியும் இஸ்திக்ஃபார்களும் அதிகதியும் நம்முடைய தௌபாக்களையும் நாம் அதிகமாக சொல்ல வேண்டும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பி மின் குல்லி தம்பி வ ஹத்தியத்து வ அத்தூபு இலைஹி, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலீம் என்ற அதிகமான பாவ மன்னிப்புகளை தேடி அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்கும் ரஹமத்துக்கும் அன்பான அல்லாஹ்வுடைய அந்த ரஹமத்திலிருந்து நம்ம விடுபடாம எல்லா நாளும் நோன்புக்கு பிறகும் அவனுடைய பாசத்துக்கும் அவனுடைய பிரியத்துக்கும் அவனுடைய மக்ஃபிரத்துக்கும் சொந்தக்காரர்களாக மிகப்பெரிய பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துகளாகிய நாம மிகப்பெரிய பாக்கியசாலிகளாக இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய பர்க்கத்தால், ரமலானுடைய மக்ஃபிரத்தால், ரஹ்மத்தால் நாம் எல்லாம் கலிமாவை சொல்லி சிரித்த முகத்தோடு சொர்க்கத்தை பார்த்துவிட்டு, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்துவிட்டு நல்ல ஒரு மௌத்தாகக்கூடிய நோவு மாதத்திலே இல்ல மதீனா நகரத்திலே மௌத்தாகக்கூடிய சௌபாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த உரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஏராளமான மக்கள் இங்கே வீடியோ பார்க்கின்ற சகோதரர்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார். அல்லாஹுவே இந்த நோவு மாதத்துடைய பரக்கத்து கொண்டு அவங்களுடைய எல்லா தேவைகளையும் பரக்கத்தாக்கி துவா கபூலாக்கி எல்லா நோன்பு வைப்பக்கூடியவர்களாகவும் வியாபாரங்களை பரக்கத் தரக்கூடியவர்களாகவும் இன்று இந்த காலகட்டத்திலே நம்முடைய பிள்ளைகள் பத்தா ப- பத்தாவது பதினொன்றாவது பன்னெண்டாவது காலேஜை படிக்கக்கூடிய எல்லோருக்கும் நோன்புகளை வச்சு பரீட்சைகளை எழுதி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய குழந்தைகள் எல்லோருக்கும் அவங்களுக்கு அந்த பரீட்சை நல்ல நோன்பு வச்சு நல்ல ஆஹ், பாடம் பண்ணி எழுதக்கூடிய சௌபாக்கியத்தை அந்த குழந்தைகளுக்கு தந்த உரிவானாக. மேலும் எல்லோருடைய அனைத்து துவாக்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூலாக்கி தருவான். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். وآخر دعوانا الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.